வணக்கம் நண்பர்களே, இந்த எழுத்து நம்பர் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சப்போர்ட் பண்ணணுச்சுன்னா join button, super thanks support ஒரு அண்ணாமலை சேனல். ஓகே, இப்போது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போகிறேங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னது. அவர் சொன்னதுக்கு ஆதாரம்னா அது அவரே ஆதாரம் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு இது கொடுக்குறாரு. எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அவங்க அவங்க இறந்தப்புறம் அந்த ரெட்டையில முடங்கும் அப்படின்னு நாலு மாதம் முன்னாடி சொன்னப்போ என்னை வந்து எல்லாம் சத்தம் திட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி முடங்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் ரெட்டையில வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் இப்போ ஒற்றை தலைமுடி வந்து இஷ்யூ ஆகி இப்போ பிஜேபி கீழே போய் போகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு அதிமுக. சரி, அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுக்கிடையில் இன்றைக்கி செந்தில் பாலாஜி ரிலீஸ், நேற்று சவுக்கு சங்கர் ரிலீஸு. கார் பந்தயம் முடிஞ்சுன்னே ரிலீஸ் பண்ணுவாங்க, இன்றைக்கி ரிலீஸ் பண்ணி அவர் சொல்லிட்டாரு. சவுக்கு சங்கர் என்னைய வந்து டிஎம்கே சம்மந்தமாகலாம் ஃபேவராக பண்ண சொன்னாங்க, முடியாதுன்ட்டேன். நேற்று வெளில வந்துட்டுமே கருணாநிதி நிழலில் வாழ்ந்தவர் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. உதயநிதி அப்போ எப்படி ஏற்றுப்பீங்க? ஸ்டாலினாவது இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண அப்புறம் தான் கொடுத்தாரு, இவர் உடனே கொடுக்குறாரு. அதுக்கு நான் பின்னாடி வரேன். உடனே கொடுத்த என்னன்ற பிரச்சனை இப்போ பார்க்க போகிறோம். அவர் குறிப்பிட்டதை. இப்போ இதில் செந்தில் பாலாஜி அன்றைக்கி என்ன சொன்ன, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஊழல் பண்ணார், கெட்ட கெட்டுக்கு அப்படின்னு தான் சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின். இப்போ அவர் உள்ளே போயிட்டு உள்ளே வரும்போது வருக வருகன்னு ட்வீட் போடுறாரு. அவர் வரத்துக்கு காத்துட்டு இருந்தாங்களான்னு தெரியாது மந்திரி பதவிக்கு. ஆனால் உதயநிதி கொடுத்தா பெரிய பிரளயம் வெடிக்கும், இப்போ இல்லைனாலும் ஆறு ஏழு மாதத்துலன்ற சொன்னார். அது என்ன சொன்னான்றது பார்ப்போம். அப்போ அன்றைக்கி நான் சொன்னப்போ இந்த ரெட்டையிலை மு முடங்கு எல்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் நான் சோர்ஸை வச்சு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு ஒரு மூத்த பத்திரிகையாளர். அதுக்கப்புறம் ரெட்டை ரெட்டை தலைமை வந்து அப்புறம் இப்போ ஒற்றை தலைமைக்கு இஷ்யூ ஆகி இப்போ ரெட்டையில கையில் இருக்குது, எடப்பாடி கையில். அதுவுமே இப்போ முழுமையாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா பத்து தடவை தோற்றதுனால அந்த ரெட்டை இலை இனி அதுக்கு ஒரு பிரச்சனை வரும் மறுபடியும் எடப்பாடி தலைமையில். ஏன்னா அவர் கூட்டணி வேண்டாம் வேண்டாம்னா அந்த அவர் என்னென்னா இன்னும் பதிமூணு வருஷம் ஆனாலும் இப்போயே வர முடியல, இன்னும் பதிமூணு வருஷம் வரத்துக்கு அவர் ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை. எம்ஜிஆர் ப பதிமூணு வருஷம் கருணாநிதி வந்து பதிமூணு வருஷம் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்தாருன்னா அதிமுக இதானதுனால பலவாக இருந்ததுனால அந்த மாதிரி அவர் நினச்சிருந்தாருன்னா இப்போயே முடியல, வர முடியாது. ஸோ கீழே தான் போகும். ஏன்னா பல களங்கள் பல ஆட்கள் வர்றாங்க. இதை திமுக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விசிகால மாநாடு நடத்த போகிறாங்க, கொடுத்து பேசுனாங்க, அப்புறம் போய் சமாதானம் ஆகிட்டு வந்தாலும் அங்கே ஒருத்தர் புதிய நபர் லார்ட் மார்ட்டினோடைய மாப்பிள்ளை ஆதவ்னு ஒருத்தர் சேர்ந்துருக்காரு, ஆதவ் அர்ஜுன். அந்த ஆதவ் வந்து இப்போ என்னங்கிறாரு, ராஜாஜினால தான் வந்தீங்க, திமுக இல்லாட்டி எங்கே வருவீங்க, ராஜாஜி காங்கிரஸ் இருக்கிறதுனால ஒரு பிராமணர் சப்போர்ட் பண்ணி வந்தார் குறிப்பிட்றாரு. அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் சமாதானப்படுத்தினா பண்ணுவாங்க. ஆனால் எப்படி ரெண்டாயிரத்தி அஞ்சில் மறுபடியுமே அந்த அதை திருமாவளவன் எழுப்புவார். அப்போ திருமாவளவன் இந்த மாதிரி பேசுகிறாருன்னா திமுகவில் உள்ள குழப்பம்தான் எதிரொலிக்குது விசிகா வழியா அப்படின்னு குறிப்பிட்றாரு. அதே ஆதவ் வந்து அந்த உதய ஸ்டாலினுடைய மாப்பிள்ளை சபரீசனுக்கு ஃப்ரெண்டாக இருந்தார் இதுக்கு முன்னாடி.
அப்போ இதெல்லாம் அங்கேருந்து வருது அப்படிங்கிறாரு. உதயநிதி ஆக்காட்டியும் வரத்தும் போது ஆக்கினா இன்னும் சீக்கிரம் வரப்போகுது, நீங்கள் பார்த்துங்க. நான் ஏடிஎம்கே சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் படு மோசமாக போகுது திமுகன்ற. இல்லை எடப்பா இவர் ஜாமீனில் தான் வர செந்தில் பாலாஜி, அவர் என்ன பண்ண போகிறார்? அவர் தெரியல கட்சி வந்தால் மந்திரி பதவி தர போகிறாங்க, அவ்வளோதான். ரைட்டா? அவர் மந்திரி தர்றார். ஆனால் பிரச்சனை இங்கே உதயநிதி தான் இந்த சீனியரு. அப்போ கனிமொழிக்கு சிஸ்டர்னால கனிமொழி கொடுக்க இப்படி ஜம்ப் ஆகி உதயநிதி கொடுப்பீங்க அப்படின்னு சீனியர்லாம் ஒன்று சேருவாங்கன்றாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒன்றும் இல்லை, ஒரு சீனியர் எட்டு பேர், இருபத்தி ரெண்டு எம்பி இருக்குது திமுக, எட்டு பேர் வெளில வந்தாலே உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் தனி கொடி பிடிச்சாக்கையா, இங்கே எம்எல்ஏ காட்டிலும் அங்கே கொடி பிடிச்சாச்சுன்னா உடனே அதுக்கு ஆவணம் பண்ணி இந்த சின்னத்தை முடக்குவாங்க, சூரியன் சிம்பிள்ன்ற. அது இன்னும் ஈஸி பார்லிமெண்ட் அந்த எட்டு பேர் சேர்ந்தா. அப்போ ஏற்கனவே நேரு வந்து என்கிட்ட நாற்பது எம்எல்ஏ இருக்குன்னு சொல்லியிருந்தார். அந்த மாதிரி ஏகப்பட்ட டாக்ஸ் உள்ளே போய்ட்டுருக்கு. இது வந்து ஒரு சாம்பிள் தான், இன்னும் பேசிகிட்டே இருக்கலாம். அப்போ இதில் வந்து ஏன்னா அவர் வந்து ஒரு நிழலாக எதுலேயுமே எம்எல்ஏ எம்பி இல்லாமல் நிழலாக இருந்துட்டு இருந்தார் சபரீசன். இவர் சினிமா பார்த்துட்டு இருந்தார் உதயநிதி. இப்போ இதில் வந்தப்பறம் இவர் ஒரு பவர் சென்டர் ஆகுது உதயநிதி. அப்போ அவருக்கு டம்மியான மாதிரி ஃபீலிங் இருந்தால் அவர் முன்னெடுப்பார். யாரோட? இந்த கனிமொழி சீனியர்ஸோட, சீனியர் மந்திரிகள் ஆர் எம்பிஸ். அப்போ அதுக்கு தான் வந்து ஆர் ராசா இருக்காருன்னா அதுக்கு தான் முன்னாடி உடனே வந்து குரல் கொடுக்குறாரு ஆதவுக்கு அகேன்ஸ்ட்டு மாதிரி அப்படின்னு குறிப்பிட்றாரு. ஸோ இதில் வந்து யார் வந்த போனாலும் சரி, இந்த குழப்பம் இன்னும் ஆறு மாதத்தில் பிரளயமாக வெடிக்கும். அதில் இது வரைக்கும் ஆட்கள் தான் வெளியில் வந்தாங்க, எம்ஜிஆர் வைகோ உட்பட. அங்கே எம்ஜிஆர் ஷைன் ஆகிட்டார். ஆனால் இது வரைக்கும் ரெண்டு தடவை சின்ன முடங்கி வந்திருக்கு அதிமுகவுக்கு. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஜெயலலிதா இது செகண்டு, இப்போது பன்னீர்செல்வம் அந்த ஜெயலலிதா அவங்க இறந்தப்போ அப்படி முடங்கினா இது முதல் தடவை, முதல் முதல் முடங்கும் முதல் தடவை. ஸோ அந்த மாதிரி நிறையா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பல வான வேடிக்கைகள் இருக்கும். அதில் இது ஒன்று குறிப்பிட்றாரு. ஒரு ஆறு மாதம் நீங்கள் பாருங்கள், இதைத்தான் அதிமுகவுக்கு நான் சொன்னேன் நடந்ததுன்றாரு. வெயிட் பண்ணுவோம். நன்றி, ஜெய்.